வணக்கம், நான் உங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு நிலக்கடலை சாகுபடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நிலக்கடலை சாகுபடியில் விவசாயிகளோட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்குது என்னன்னா, இந்த வேரழுகல், தண்டழுகல், கழுத்தழுகல் இதுதான் ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த நோய் வந்து மண்ணில் தங்கிடுச்சுன்னா நீண்ட காலம் இது மண்ணிலே இருக்கும், மண்ணை விட்டு போகாத ஒரு நோய். இது வந்துட்டு விதைகள் மூலயமா தான் அதிகபட்சமாக பரவிட்டு இருக்குது. நம்ம வந்துட்டு ஒரு விதையை விதைச்சிட்டோம்னா விதைச்சதுனால அந்த விதைகள் என்ன பண்றதுன்னா விதை முளைக்கிறதுக்கு முன்னாடியே அழுகி இறந்துடுது. ஒரு சில செடிங்க என்ன பண்ணுதுன்னா விதைங்க வந்து முளைச்சிருது. முளைச்சு ஒரு எட்டு டு பதினஞ்சு நாள்ல அந்த செடிங்களும் அழுகி இறந்துருது. இந்த நோயோட ஆரம்ப நிலையில தரமட்டத்துக்கு மேல, அதாவது தரமட்டத்துக்கு மேல தண்டு பகுதியில சிவப்பு கலந்த பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். இலைகளும் கிளைகளும் முழுவதுமா வாடி இறந்துருது. இதோட ஆணி வேற பார்த்தோம்னா அழுகி நார் நாரா உதிர்ந்துடும். இந்த நோயால பாதிக்கப்பட்ட வேர்லயும் காயிலையும் கருப்பு நிற இலை முடிச்சுகள் இருக்கும். பாதிக்கப்பட்ட கடலையுமே கருப்பு நிறத்துல தான் இருக்கும். இந்த நோய் வந்து பல விவசாயிகளுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதத்துல இருந்து நாற்பது சதவீதம் வரைக்குமே மகசூல்ல இழப்பீடை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த நோய் சம்பந்தமான விழிப்புணர்வு இல்லாத பல விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா விதை நேர்த்தியே செய்யறது இல்ல. பல விவசாயிங்க விதை நேர்த்தி செய்யறாங்க, ஆனா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின அதே மருந்தையே இன்னும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது அந்த அளவுக்கு பெரிய பலனை தரதில்லை. விதை நேர்த்தி செய்வதற்காக இப்ப புதுசா பிசிடி நானூத்தி பத்துன்ற மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்யறதால இந்த விதை மூலயமா பரவுற வேரழுகல், தண்டழுகல் நோயை வந்து சிறப்பாகவே நம்ம கட்டுப்படுத்திடலாம். இப்படி நம்ம விதை நேர்த்தி செஞ்சு விதையை விதைக்கும் போது இந்த விதையை சுத்தி இருக்கிற அந்த நோய் கிருமியுமே திறம்பட கட்டுப்படுத்திடலாம். இந்த மருந்துல குளோத்தியானிடின் மருந்து கலந்துருக்கிறதுனால வேர் புழுவையும் வேர்க்கரையான்ல இருந்தும் பயிரை வந்து முழுமையா பாதுகாக்குது இந்த மருந்து. மேலும் உங்களுக்கு இந்த நிலக்கடலை சாகுபடியில எந்த ஒரு சந்தேகம் ஏற்பட்டாலும் சுசீலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.